இன்னைக்கு மேஜிக் ஸ்பாஞ்ச்னு ஒரு ப்ராடக்டோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்பாஞ்சு அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் படி வந்து இதை வந்து தண்ணியில் நனைச்சிக்கணும். தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டேன். மொமெண்ட் ஆஃப் ட்ரூத் டெஸ்ட் பண்ண போகலாம் வாங்க. இதை வச்சுட்டு செவுத்துல சுவிட்ச் போர்டில் ஏதாவது கரை இருந்தால் ஈஸியாக போயிடும்னு சொல்கிறாங்க. நிறைய வீடியோஸ் நானும் பார்த்தா வாங்கிட்டேன். இது பல வருஷமாக இருந்த கரை லைட்டாக தொடச்சதுக்கே போயிடுச்சு. எனக்கே ஷாக்கிங் தான். பார்த்தீங்களா க்ரையான் மார்க் எவ்வளோ ஈஸியாக போகுதுன்ட்டு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த க்ரையான் மார்க் பல வருஷமா இருந்தது. என் பொண்ணு தான் ஏதோ எழுதியிருந்தா. அப்புறம் பென்சில் மார்க்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலான்னு பென்சில் மார்க்லாம் ட்ரை பண்ணேன். பட் அது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்காக தான் இருந்தது. தேய் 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 மாங்கு மாங்குன்னு தேய்ச்சி அதுக்கப்புறம் தான் கொஞ்சமாவது போச்சு. அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நம்ம க்ரையான் மார்க் ஸ்கெட்ச் மார்க்லாம் போகுது. இந்த சுவிட்ச் போர்டு எப்படி இருந்து பாருங்க. இதையும் தேய்ச்சி பார்த்தேன். அந்த அழுக்கெல்லாம் அப்படியே மேஜிக் மாதிரி சோப் போட்டதோட தேய்க்கல, வெறும் பிளெயின் ஸ்பாஞ்சை நனைச்சு தேய்ச்சதுக்கே போயிடுச்சு. இதெல்லாம் பல வருஷ கரை, இதெல்லாம் அப்படியே எவ்வளோ ஈஸியா போயிடுச்சு. இந்த மேஜிக் மா மேஜிக் ஸ்பாஞ்ச் வாங்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பென்சில் மார்க்ஸ் எல்லாம் போகும் எக்ஸ்பெக்டே பண்ணாதீங்க. மற்றபடி இந்த சுவிட்ச் போர்டில் இருக்க கரை, கிரையான்ஸ் கரை, ஸ்கெட்ச் மார்க்கு, மார்க்கர் கரை இதெல்லாம் பக்காவா போகுது. இந்த பென்சில் மட்டும் போக மாட்டேங்குது. தண்ணியில வச்சதும் எப்படி அந்த அழுக்கெல்லாம் கரைஞ்சி போகுது பாருங்க. அப்படியே மறைஞ்சு ஒயிட்டிஷா ஆகுது அந்த ஸ்பாஞ்சு. இதை நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் அந்த பென்சில் கரையை தேய்க்கிறதுக்கு மாங்கு மாங்கு தேய்ச்சதுக்கு ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே பிஞ்சு போச்சு. வேணும்னா நம்ம இதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணோம்னா இவ்வளோ தூரம் டேமேஜ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நான் அதனால தான் இந்த வீடியோ ஃபுல்லாக கட் பண்ணாமல் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணியில வச்சதுமே அந்த கரை தானாவே போயிடுது. எந்த சோப்பும் எந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட்டும் இல்லை. ஒரு நாளைக்கு எனக்கு இந்த ஸ்பாஞ்ச் வந்து கிழிஞ்சு போயிடுச்சு. செட் ஆஃப் த்ரீ வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ரேஞ்சுக்கு வருது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. It's working. Thank you so much for வாட்சிங்.